هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حلول الحادث العمامي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العلي العظيم. قال سيد الأنبياء والمرسلين محمد رسول الله صلى الله عليه وسلم: أنا رحمة مهداة. صدق رسول الله صلى الله عليه وسلم.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து கொள்ளும்படி வாழ்நாள் எல்லாம் தக்குவாவை நாம் இறையச்சத்தை அடிப்படையாக அமைத்து கொள்ள என்னையும் உங்களையும் நான் முதல் முதலாக கேட்டுக்கொள்கிறேன், வசியச் செய்து கொள்கிறேன். புனிதமிக்க இந்த மாண்பான அருளான இந்த விழாவில் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்ததை போன்று கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மை சங்கமிக்க செய்வானாக. ஃபித் துன்யா கபலல் ஆஹிரா. மிகச்சிறப்பான ஒரு ஏற்பாடு இங்கு செய்யப்பட்டு இந்த விழா மிகச் சிறப்பாக ஆரம்பமாகி நடைபெற்று கொண்டிருக்கிறது. தரீக்கத்துல் காதிரியா சபையின் மூலமாக நடத்தப்படுகிற இந்த விழாவில் வந்திருக்கக்கூடிய இந்த தரீக்கத்தினுடைய முன்னோடி ஷேக் அவர்களே மற்றும் சிறப்புரை ஆற்ற வந்திருக்கிற அபுத்தலாயிர் அல்லாமா ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹஜரத் அவர்களே, அதே போல் சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த பேச்சாளர் அபுபக்கர் உஸ்மானி அமலி ஹசரத் அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கிற பெருமக்களே, ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் அவனது அருளை பொழிவானாக என்று மீண்டும் வேண்டி, பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழுக்குரியவர்கள் என்பது நாம் சொல்லி தெரிய வேண்டிய ஒரு உண்மை அல்ல. உலகம் அறிந்த விஷயம். அதை பற்றி ஒரு சில செய்திகளை மாத்திரம் உங்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வர ஆசைப்படுகிறேன். பெருமானாருடைய புகழை எப்படி சொல்லுவது? இந்த பிரபஞ்சத்தினுடைய வித்தாகவும் சத்தாகவும் அவர்கள்தான் இருக்கிறார்கள். இந்த பேரண்டத்தின் உயிராக உணர்வாக அவர்களே இருக்கிறார்கள். அகில உலகத்தினுடைய நிலை, உலகத்தினுடைய உள்ளமை உஜூதுக்கு ஆதாரமாக அவர்கள் திகழ்கிறார்கள். அத்தகைய பூமா நபியினுடைய புகழ் அதை எப்படி வார்த்தைகளால் அடைக்க முடியும், சுருக்க முடியும் என்பதை நாம் முதலிலே அடிப்படையாக நாம் விளங்கி கொள்ள வேண்டிய ஒரு உண்மையான ஒரு விஷயமாகும். சங்கைக்குரிய பெருமக்களே, பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை சொல்ல வேண்டும் என்றால், அவர்களுடைய கீர்த்தியை பற்றி நாம் உங்களிடத்திலே கூற வேண்டும் என்றால், அல்லாஹ்வே கூறிவிட்டான், ஒரஃபஅனா லக திக்ரக், நபியே நாம் உமது புகழை உயர்த்திவிட்டோம், உமது கீர்த்தியை உயர்த்திவிட்டோம் என்று அல்லாஹுவே சொல்லிவிட்டான். அல்லாஹ் அவர்களை உயர்த்திய பிறகு, அல்லாஹ் அவர்களை இந்த அளவிற்கு புகழ்ந்த பிறகு, அவர்களை பற்றி அந்த பிரஸ்தாபத்தை இந்த உலகத்திலே நிலைக்கச் செய்த பிறகு, நாம் இந்த உலகத்திலே அவர்களை எப்படி புகழ்ந்தாலும் அது தகுமான புகழாக, சரியான நிகரான புகழாக ஆகாது என்பதை நாம் அடிப்படையாக நாம் விளங்கிக் கொள்கிறோம். அத்தகைய பெருமைக்குரியவர்கள்தான் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களின் பேரே புகழுக்கு சாட்சி, அவர்களின் பேரே அந்த புகழுக்கு சான்று. முஹம்மது, இது யாருடைய பெயர்? அசல்ல அடிப்படையில் இது யாருடைய பெயர்? இது அல்லாஹ்வுக்கு சொல்ல வேண்டிய ஒரு பெயர். இந்த பெயர் அல்லாஹ்வுக்குத்தான் பொருந்தும். ஏனென்றால் முஹம்மது என்று சொன்னால் புகழப்பட்டவர், புகழப்பட்டு கொண்டிருப்பவர், இனியும் புகழப்படுபவர் என்பது அதனுடைய சொல், அந்த பதத்தினுடைய விளக்கம். அப்படி என்றால் அல்ஹம்துலில்லா, இந்த உலகத்தில் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு உரியது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அப்படிப்பட்ட அல்லாஹ் தான் புகழப்பட்டவன் இல்லையா? யார் புகழ்ந்தாலும், எப்படி புகழ்ந்தாலும், யாரை புகழ்ந்தாலும் அந்த எல்லா புகழும் அல்லாஹ்வுக்குத்தான் போய் சேருகிறது இல்லையா? தாஜ்மஹாலை புகழ்கிறான், கட்டிடக்கலையை புகழ்கிறான், அதனுடைய சிற்பத்தை ரசிக்கிறான், அதை வர்ணிக்கிறான் என்றால் அந்த புகழெல்லாம் அது யாருக்கு போய் சேருகிறது? அதை வடிவமைத்தவனுக்கு போய் சேருகிறது என்பதை போல இந்த உலகத்திலே யார் யாரை புகழ்ந்தாலும் எதை புகழ்ந்தாலும் அந்த புகழெல்லாம் அல்லாஹ்வுக்கு உரியது. எனவே இந்த உலகத்திலே புகழப்பட்டவர், புகழப்படக்கூடியவர், பட்டு கொண்டிருப்பவர் முஹம்மது யாருன்னா அல்லாஹ் தான். அந்த அல்லாஹ்வுக்கு பொருத்தமான அல்லாஹ் தனக்கு உரிய அந்த பெயரை தனது ஹபீப் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சூட்டி மகிழ்ந்திருக்கிறான் என்றால் அவர்கள் புகழுக்குரியவர்கள் என்பதை பெயரே சாட்சி இல்லையா? அவர்களுடைய பெயரினுடைய அற்புதம் அதை நாமெல்லாம் விளங்கியிருக்கிறோம். முஹம்மது என்பது ஒருவன் அவர்களை புகழ்ந்து பேசினாலும் அது அவர்களுக்கு புகழ்தான். முஹம்மது நபி என்று அவர்கள் பெயரை சொல்லி அவன் தாக்கி பேசினாலும் அதுவும் அவர்களுக்கு புகழ்தான். ஏனென்றால் எப்பொழுது அவன் முஹம்மதுங்கிற பெயரை சொல்லிவிட்டானோ அப்பொழுதே புகழ்ந்து விட்டான். அதற்கு பிறகு அவன் தாக்கினால் என்ன, விமர்சித்தால் என்ன, பேசினால் என்ன, புகழ்ந்தால் என்ன, அவன்தான் முதலிலேயே முஹம்மத் புகழுக்குரியவர், புகழப்பட்டவர் அப்படின்னு சொல்லி போட்டு அவர் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர்னு சொன்னால் அது பொய் அப்படிங்கிறத அவனுடைய பேச்சு பெருமானாருடைய அந்த புகழினுடைய அந்த பேரினுடைய தொடக்கம் அது அவனை காட்டி கொடுத்து விடும். எனவே இந்த உலகத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி சொன்னா ஸல்லல்லாஹு சொல்லுங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் எப்படி பேசினாலும் அது அவர்களுக்கு புகழ்தான். அப்படிப்பட்ட வகையில் அல்லாஹ் பேரை அமைத்திருக்கிறான். இதை புரிந்து கொண்டார்கள் அந்த காஃபிர்கள், குறைஷிகள். எனவே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இகழ்ந்து பேசுகிற சந்தர்ப்பத்தில், அவர்களை பற்றி தவறாக சித்தரிக்கிற சந்தர்ப்பங்களில், அவர்களை பற்றி கடுமையாக விமர்சிக்கிற சமயத்தில் முஹம்மது என்ற பெயரை சொல்லித்தான் ஆரம்பத்திலே திட்டினார்கள், ஏசினார்கள், அவர்களை பேசினார்கள். அதற்கு பிறகுதான் உணர்வு வந்தது. அப்போதான் புரிஞ்சாங்க, நம்ம என்னதான் பேசினாலும் ஏசினாலும் விமர்சித்தாலும் முதல்ல அவங்கள புகழ்ந்துடுறோமே. முஹம்மது என்ற பெயரை எப்பொழுது நாம் சொல்லிவிட்டோமோ அதற்கு பிறகு ஒரு அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் எல்லாம் சொல்கிறது அதுக்கு பிறகுதானே. நம்முடைய சொல்லை நாமே பொய்யாக்கி விடுகிற வகையில் இருக்கிறது. எனவே அந்த பேரே சரியில்லை, அந்த பெயரையே சொல்லக்கூடாது என்று அந்த பெயரை அவர்கள் மாற்றி திட்டுவதற்கு, சபிப்பதற்கு, ஏசுவதற்கு அவர்கள் பெயரையே மாற்றி முதம்மம் என்று வைத்தார்கள். முஹம்மது என்று சொன்னால் புகழப்பட்டவர், முதம்மம் என்று சொன்னால் அதற்கு நேரடியான ஒரு சொல் இழிவாக்கப்பட்டவர் என்று அவர்கள் அந்த பெயரை மாற்றி அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேசுகிற பொழுது, அதற்கு பிறகு பெருமானாரை திட்டுகிற பொழுது, சபிக்கிற பொழுதெல்லாம் முதம்மம் என்று சொல்லிதான் திட்டுவார்கள். சஹாபாக்கள் அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, பொங்கி எழுந்தார்கள். யா ரசூலல்லாஹ், அருமையான பெயர், அழகான பெயர், புகழான பெயர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த பெயரை மாற்றி முதம்மம் என்று அவர்கள் சித்தரிக்கின்றார்களே என்று வேதனைப்பட்டு அவர்கள் தங்களது வேதனையை, சஹாபாக்கள் தங்களது வேதனையை கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்ன பொழுது, பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையுமே நேரடியாக பார்க்க வேண்டும், அதாவது நெகட்டிவ் கண் கொண்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே நாம் எப்படி பார்க்கணுன்னா மாற்றி யோசிக்கணும் என்பதை இந்த உம்மத்திற்கு சொல்லி கொடுத்தார்கள். அதையே நீங்கள் அப்படி பார்க்குறீங்க, அப்படி பார்க்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா ஒரு சமயம் ஹஸ்ரத் ஆயிஷா, ஹஸ்ரத் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சில கூட இருக்கக்கூடிய, அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சக மனைவிமார்கள் அவர்கள் கொஞ்சம் பேசிவிட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வர்றாங்க. உள்ளே வரும்பொழுது சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அழுது கொண்டிருந்தார்கள். ஏன் அழுகின்றீர்கள் என்று கேட்டார்கள். இல்லை, என்னை எல்லாரும் யூதச்சி யூதச்சி என்று சொல்கிறார்கள். ஏன்னா அவங்க ஒரு யூத வம்சத்தை சார்ந்த ஒரு பெண்மணி. எனவே அவர்களை சில பேர் யூதச்சி என்று கூப்பிடுவது அவர்களுக்கு உண்மையான முஸ்லீமாக, பக்காவான முஸ்லீமாக, முஹ்லிஸான முஸ்லீமாக ஆன பிறகும் நமக்கு அந்த பெயரை சொல்லி அழைக்கின்றார்களே என்று நான் அழுகிறேன் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னார்கள், நீ ஏன் அப்படி அவர்களுக்கு நீ பதில் சொல்லக்கூடாது? எப்படி பதில் சொல்லக்கூடாது? என்னுடைய அப்பா ஒரு நபி, என்னுடைய சச்சா ஒரு நபி, என்னுடைய கணவர் ஒரு நபி, உங்கள் யாருக்குமே இந்த சிறப்பில்லை என்று ஏன் சொல்லக்கூடாது? நெகட்டிவாக ஏன் சிந்திக்க வேண்டும்? நீங்கள் அதை பாசிட்டிவாக நீங்கள் அதை பார்த்திருக்கலாமே என்று திருத்தி கொடுத்தவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனென்றால் சஃபியா அவர்களுடைய அத்தா ஹாரூன் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய வழியில் அவர்கள் வருகிறார்கள். அவங்களுடைய சச்சா யாருன்னு சொன்னால் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம். ரெண்டு பேருமே நபி. உங்களுடைய கணவர் யார்? நான் நபி. எனவே இந்த மூணு சிறப்பும் வேறு யாருக்கும் இல்லையே, இதை சொன்னால் அவங்களால பேச முடியாமல் போயிருக்குமே என்று மாற்றி சொன்னவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதே அணுகுமுறையில் சஹாபாக்கள் பெருமானாரிடத்தில் தங்கள் வருத்தத்தை வெளிப்படுத்திய பொழுது இப்படி சொன்னார்கள், நீங்கள் சந்தோஷப்பட வேண்டிய விஷயத்தை அதை ஏன் துக்கப்படுகிற விஷயமாக எடுத்துக்கொள்கிறீர்கள்? அவர்கள் திட்டுகிறார்கள், ஏசுகிறார்கள். யாரை ஏசுகிறார்கள்? முதம்மமைத்தானே ஏசுகிறார்கள். இன்னமா எஸ்டிமூன முதம்மமன், முதம்மம் என்று யாரையோ ஏசுகிறார்கள், முதம்மம் என்ற பெயருடைய யாரையோ திட்டுகிறார்கள். ஆனால் நான் முதம்மம் இல்லையே, இன்னமான முஹம்மது, நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் முஹம்மதாக இருக்கிறேன், நான் முதம்மமாக இல்லை. அவர்கள் பேசுவதும் திட்டுவதும் முதம்மமை என்று குறிப்பிட்டார்களே என்றால் பெருமானார் புகழுக்குரியவர்கள். அந்த பேரே புகழுக்குரிய ஒரு பெயரு, அதை மாற்றவே முடியாது. பேசினாலும் ஏசினாலும் புகழ்ந்தாலும் பெருமானாரை எல்லோரும் புகழத்தான் முடியும். அப்படிப்பட்ட பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து அல்லாஹ் புகழ்ந்திருக்கிறான் குர்ஆன் ஷரீஃபில். அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கேற்ப தான் யார் என்பதை பல சந்தர்ப்பங்களிலே வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடவே இருந்த சஹாபாக்கள் அவர்களும் பெருமானாரை பற்றி யதார்த்த நிலைகளை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த புகழுக்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானாருடைய புகழை பல சஹாபாக்கள் பாடியிருக்கிறார்கள். மௌலூத் ஷரீஃப் என்று நாம் ஓதி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? ஆனால் இந்த மௌலூத் ஷரீஃப் என்றால் பெருமானாருடைய புகழை சொல்லுவது, பெருமானாருடைய புகழை பாடுவது. அதை வசன நடையாகவும் பாடலாம், பாட்டு நடையிலையும் அதை பாடலாம். மௌலூத் ஷரீஃப் ரெண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று வசன நடையில் அமைந்த மௌலூத் ஷரீஃப், பர்சஞ்சி மௌலுது உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். பர்சஞ்சி மௌலுது பாடல் அமைப்பிலே இருக்காது, அது வசன நடையிலே இருக்கும். மலேசியாவிலே பர்சஞ்சி மௌலுது, அதே மாதிரி இந்தோனேசியாவிலே பர்சஞ்சி மௌலுது ஓதுகிற பழக்கம் இன்னும் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் எங்கள் ஊரிலே இன்னும் பர்சஞ்சி மௌலுது ஓதக்கூடிய ஒரு பழக்கம் இன்னும் இருக்கிறது. ரபியுல் அவ்வல் 12வது நாள் அன்று அசருக்கு பிறகு எங்கள் ஊரிலே இமாம் சாஹிப் அவர்கள் மெம்பரிலே உட்கார்ந்து கொண்டு பர்சஞ்சி மௌலுது ஓதுகிற பழக்கம் இன்றும் நடைமுறையிலே இருக்கிறது. ஆக வசன நடையில் அமைந்த மௌலுதும் இருக்கிறது, கவிதை நடையில் அமைந்த மௌலுதும் இருக்கிறது. நாம் சுபஹான மௌலுது ஓதுகிறோம்.
பல மௌலிதுகளை பாடலாக படிக்கிறோம். இதுவெல்லாம் பெருமானார் காலத்தில் இருந்ததா என்று கேட்கக்கூடியவர்கள் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். பெருமானார் காலத்தில் நபியை சஹாபாக்கள் புகழ்ந்தார்கள், வசன நடையிலும் புகழ்ந்திருக்கிறார்கள், கவிதை நடையிலையும் புகழ்ந்திருக்கிறார்கள். புகழ்ந்திருக்கிறார்கள் என்பது அல்ல, பெருமானாரே கூப்பிட்டு வாருங்கள் வாருங்கள் என் புகழை பாடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அத்தோடு மஸ்ஜித் நபவியில மெம்பர் அமைத்து கொடுத்து அந்த மெம்பரிலே நின்று புகழும்படி ஏற்பாடு செய்தவர்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்றால் பெருமானார் காலத்தில் மௌலுது இருந்திருக்கிறதா என்றால் பெருமானார் காலத்தில் பெருமானாருடைய உத்தரவுக்கிணங்க அந்த மௌலுதுகள் ஓதப்பட்டிருக்கிறது என்பதை புகாரி முஸ்லிம் ஹதீஸ் ஷரீஃபினுடைய வழியாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அப்படிப்பட்ட கவிதைகள் ஏராளம் ஏராளம். ஒரு சந்தர்ப்பத்தில் குறைஷிகள் பெருமானாரை ஏசி விட்டார்கள். அதற்கு பதிலளிக்க வேண்டும், கூப்பிடுங்கள் நமது கவிஞர்களை என்று அழைத்தார்கள். அப்துல்லா இப்னு ரவாஹா வந்தார், பாடினார், சென்றார். கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார், பெருமானாரை புகழ்ந்தார், பாடினார், சென்று விட்டார். இன்னும் பெருமானாருடைய அந்த ஆவல் அடங்கவில்லை, இன்னும் கூப்பிடுங்கள். ஹஸ்ஸான் இப்னு சாபித் வருகிறார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். அவர்கள் பாடினார்கள். எப்படி பாடினார்கள்? அழகாக பாடினார்கள். மாயின் மதஹத்து முஹம்மதம் பி மகாலதி வலாக்கிம் மதஹத்து மகாலதி பி முஹம்மதி. இங்கு கூட பெரியவர் அழகாக சொன்னார், நான் பெருமானாரை புகழ்வதனால பெருமானாருக்கு புகழ் ஒன்றும் கூட போகிறது இல்லை, நாம் புகழ்றதுனால அது என்ன ஆகுது? ஒரு பாலை ஒரு பந்தை எடுத்து சோத்துல எரிஞ்சால் அது எங்கெங்க திரும்பி வரும் சொல்லுங்களேன்? திரும்பி நம்ம மேலே தான் வரும். அதே மாதிரி பெருமானாரை புகழ்வதால் நீ உன்னைத்தான் புகழ்கிறாய், பெருமானாரை பாடுவதனால் அதனுடைய பலன் உனக்குத்தான் கிடைக்கப் போகிறது. இதை அழகாக ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். மாயின் மதஹத்து முஹம்மதம் பி மகாலத்தி, என் கவிதையால் என் பாடலால் நான் முஹம்மதை புகழவில்லை, வலாக்கின் மதஹத்து மகாலத்தி பி முஹம்மதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதனால் என் கவிதைக்கு நான் புகழ் சேர்க்கிறேன், என் பாடலுக்கு நான் புகழ் சேர்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு பாடினார். பாடினார், என்னவெல்லாமோ பாடினார், நிறைய பாடினார். சஹீஹுல் புகாரிலே இடம்பெற்றிருக்கிறது, சஹீஹ் முஸ்லீமிலும் இடம்பெற்றிருக்கிறது. அவர் படித்த வரிகளில், அவர் படித்த கவிதைகளில் அற்புதமான அழகான ஒரு கவிதை தான் நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு கவிதை. சமீபத்தில் மக்கத்துல் முக்கர்ரமாவில ஹரம் ஷரீஃபினுடைய ஹுத்துபாவுடைய மெம்பரிலே நின்று கொண்டு இமாமுல் ஹரமைன் என்று இப்பொழுது பதவியிலே பொறுப்பிலே இருக்கிற நாம் எல்லோரும் அறிந்த தெரிந்த நமக்கு எல்லோருக்கும் அறிமுகமான காரி அல் இமாம் அப்துர் ரஹ்மான் சுதைசி இல்லையா, அவர் அந்த கவிதையை ஷாயிருன் நபி என்றே சொல்கிறார். பெருமானாருடைய கவிஞர் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாடிய கவிதை என்று சொல்லி ஹஸ்ஸான் இப்னு சாபித் படித்த அந்த கவிதையை மெம்பரில் நின்று கொண்டு, எந்த மெம்பரிலே மஸ்ஜித் நபவியிலே நின்று கொண்டு ஹஸ்ஸான் இப்னு சாபித்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட வைத்தார்களோ, அதே போல ஹரம் ஷரீஃபினுடைய மெம்பரிலே இப்பொழுது நின்று கொண்டு அதே ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹுடைய கவிதையை அப்துர் ரஹ்மான் சுதைசி பாடுகிறார், எடுத்துச் சொல்கிறார். வ அஹ்சனு மின்க லம் தர கத்து ஐனி, அற்புதமான வரிகள். வ அஹ்சனு மின்க லம் தர கத்து ஐனி, உங்களை விட ஒரு அழகான யாரையும் என் கண்கள் இதுவரை கண்டதே இல்லை. வ அஜ்மலு மின்க லம் தலிதின் நிசாஉ, உங்களை விட பேரழகான எந்த ஒரு மனிதனையும் பிள்ளையையும் பெண்கள் இதுவரை பிறக்கவே பெற்றெடுக்கவே இல்லை. வ அஜ்மலு மின்க லம் தலிதின் நிசா ஹுலிக்த மின் குல்லி ஐபின் ஹுலிக்த முபர்ரஅன் மின் குல்லி ஐபின், நீங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய தோற்ற பொலிவு எப்படி இருக்கிறது, உங்களது அழகு எப்படி இருக்கிறது என்றால் எல்லா குறைகளை விட்டும் தூய்மையாக்கப்பட்ட நிலையிலே இருக்கிறது. நீங்களும் நானும் எண்ணி பார்க்கிறோம், நானும் சரி நீங்களும் சரி, நாம் கண்ணாடி நம்ம முகத்தை பார்த்தா நமக்கு நம்ம அழகாகத்தான் தெரியுது இல்லையா? நாம் அழகாகத்தான் இருக்கிறோம் அப்படி தான் நினச்சிக்கணும். ஆனால் நாம் எவ்வளோதான் அழகானவர்களாக இருந்தாலும், உலகமே நம்மளை அழகு என்று சொன்னாலும், கண்ணாடியில் பார்க்குற பொழுது நம்ம என்ன சொல்கிறோம், என்ன நினைக்கிறோம், மனசில் என்ன நினைப்படுது, ஒரு அதிருப்தி தான் வருது. கொஞ்சம் கலர் கூட இருந்திருக்கலாம், இல்லை கொஞ்சம் நீளம் கொஞ்சம் கூட இருந்திருக்கலாம், மூக்கு இப்படி இருந்திருக்கலாம், முகத்தினுடைய அந்த சேஃபு இப்படி அமைஞ்சிருக்கலாம் என்று நாம் அழகாக இருந்தாலும் தெரிந்தாலும் அது அப்படி அமைஞ்சிருக்கலாம் இப்படி அமைஞ்சிருக்கலாம்னு நம்ம ஆசைப்படுறோம். ஏன் ஆசைப்படுறோம்னா, நம்மள்கிட்ட கேட்டுட்டு அல்லாஹ் படைக்கலை, நாம் விரும்புகிற மாதிரி நம்மளை அல்லாஹ் உருவம் கொடுக்கலை. ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து ஹஸ்ஸான் சொல்கிறார், நீங்கள் படைக்கப்பட்டுள்ளீர்கள். எப்படி படைக்கப்பட்டுள்ளீர்கள்? அல்லாஹ் எல்லா குறைகளை விட்டும் தூய்மையாக்கப்பட்ட நிலையில் படைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு குறையும் இல்லை. ஒரு அதாவது அவலட்சணம் என்று சொல்கிற அம்சங்களில் எந்த ஒரு அம்சமும் உங்களிடத்திலே இல்லை. எல்லா குறைகளை விட்டும் தூய்மையாக்கப்பட்ட நிலையில் படைக்கப்பட்டிருக்கு. எப்படி இருக்குதுன்னா, உங்கள்கிட்ட கேட்டு உங்கள் முகம் எப்படி இருக்கணும், உங்களை எப்படி நான் படைக்கணும் என்று அல்லாஹ் உங்கள்கிட்ட கேட்டு படைச்சா அது எப்படி இருந்திருக்குமோ அது மாதிரி என்று சொல்கிறார். கமா அதாவது ஹொலிக்த மின் குல்லி ஐப் முபர்ரஅன் மின் குல்லி ஐபின் கஅன்னக கத் ஹொலிக்த கமா தஷா, நீங்கள் நாடுவதைப் போல, நீங்கள் எண்ணுவதைப் போல, நீங்கள் விரும்புவதைப் போல படைக்கப்பட்டதைப் போல இருக்கிறீர்கள். அந்தவிற்கு முழுமையாக இருக்கின்றீர்கள், பரிபூர்ணமாக இருக்கின்றீர்கள் என்று பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி, அவர்களுடைய முகத்தோற்றத்தை பற்றி, அவர்களுடைய அழகை பற்றி ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாடுவதை நாம் பார்க்கிறோம், கேட்டு மகிழ்கிறோம் இல்லையா? அந்த பெருமானாரை பற்றி ஒரு ரஃபஅனா லக திக்ரக், நபியே உம்முடைய புகழை நாம் உயர்த்தினோம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். எப்படி உயர்த்தினான்?
அல்லாஹ் பெருமானாருடைய புகழை எப்படி உயர்த்தினான்? அல்லாஹ்விடத்திலேயே கேட்கப்பட்டது, யா அல்லாஹ் எப்படி என்னுடைய புகழை நீ உயர்த்தினாய்? அல்லாஹ் சொன்னான், லா உதுகரு இல்லா துகிர்த்த, நான் கூறப்பட மாட்டேன் நீங்கள் கூறப்பட்டே தவிர. என்னை பற்றி யார் கூறினாலும் உங்களை கூறாமல் என்ன கூற முடியாது. என்னை பற்றி யார் பேசினாலும் என்ன சொல்லாமல் உங்களை சொல்ல முடியாது. அப்படி அந்த அளவிற்கு என் பேர் சொல்லப்படுகிற நேரமெல்லாம் காலமெல்லாம் உங்கள் பேரும் சேர்த்தே சொல்லப்படுகிறது. ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு வசீலாவாக கொண்டு யா அல்லாஹ் அந்த நபியினுடைய வசீலாவை கொண்டு கேட்கிறேன், என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று கேட்டபொழுது அல்லாஹ் மன்னித்தான். ஆனால் ஒரு கேள்வி கேட்டான், முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களுடைய பொருட்டினால் பாவத்தை மன்னிப்பாயாக என்று கேட்கிறீர்களே, படைக்கவே இல்லையே நான் முகமது ரசூலுல்லாஹ் இன்னும் நான் படைக்கவே இல்லையே, யாருக்கும் தெரியாதே, உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? உங்களை தான் இப்போ படைச்சிருக்கிறேன், உங்களை மட்டும் தான் படைச்சிருக்கிறேன், உங்களுக்கு எப்படி தெரிந்தது என்று கேட்ட பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், சொர்க்கத்தினுடைய வாசலிலே எழுதப்பட்டிருக்கிறது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். நான் கண் விழித்து திறந்து பார்த்த பொழுது உன்னுடைய பெயரோடு சேர்த்து அதற்கு அடுத்து ஒரு பெயர் சேர்க்கப்பட்டிருக்கிறது. உன் பெயரோடு இன்னொரு பெயரை சேர்த்து நீ எழுத வேண்டும் என்றால் உனக்கு பிரியமான ஒருவரைத்தானே எழுதியிருக்க வேண்டும் என்பதிலிருந்து நான் புரிந்து கொண்டேன். எனவே அவருடைய பெயரை சொல்லி வசீலாவாக ஆக்கி நான் என்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டேன் என்று சொன்ன பொழுது அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்தான் என்ற வரலாற்றை பார்க்கிறோம். இந்த ஹதீஸு ஹாக்கிமிலே பதிவாயிருக்கிறது, சஹியான ரிவாயத் என்று முத்திரை குத்தப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பெருமானாரை எங்கெல்லாம் புகழப்படுகிறது, எங்கெல்லாம் பேசப்படுகிறது. கலிமா, நீங்களும் நானும் ஷஹாதத்து கலிமாவை சொல்லி முஸ்லிமாக என்று நம்மை பிரகடனப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த கலிமாவிலே லா இலாஹ இல்லல்லாவோடு முஹம்மது ரசூலுல்லாஹும் இருக்கிறது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். வெறுமனே லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் சொன்னால் நீங்களும் நானும் முஸ்லீமாக ஆக முடியாது. அதோடு சேர்த்து யாரையும் இணைக்க வேண்டும், சேர்க்க வேண்டும், முஹம்மது ரசூலுல்லாஹையும் சேர்க்க வேண்டும். அதே மாதிரி எங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய பேர் சேர்க்கப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் இப்படி ஒரு செய்தியை பார்த்தேன். அதாவது ஒரு அறிஞர், அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஆய்வாளர், அவர் சொல்கிறார், உலகத்தில் அதிகமாக பேசப்படுகிற, அதிகமாக புகழப்படுகிற, அதிகமான பேரை கொண்ட ஒருவர் யார் என்று ஆராய்ந்து பார்த்தால் அது முஹம்மது என்ற பேருதான் உலகத்திலே அதிகமாக எல்லோராலும் வைக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது அதிகமாக புகழப்படுவதும் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அப்படி என்றால் அதை பற்றி நான் ஆராய்ச்சி செய்தேன். அப்படி ஆராய்ச்சி செய்தபோது அவர் சொல்கிறார், நமக்கு தெரிந்த செய்தியை அவர் அவருடைய கண்ணோட்டத்திலே சொல்கிறார். அதான் சொல்லப்படுகிறது, பாங்கு சொல்லப்படுகிறது, எப்படி ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுகையில் ஐவேளையும் என்ன செய்யப்படுகிறது? பாங்கு சொல்லப்படுகிறது. உலகத்தில் ஏறத்தாழ கிட்டத்தட்ட 45 லட்சம் மஸ்ஜிதுகள் இருக்கிறது. ஒரு நாளைக்கு 10 தடவை என்ன செய்யப்படுது? சொல்லப்படுது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். அதே மாதிரி அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் 10 தடவை சொல்லப்படுது. இகாமத்தையும் சேர்த்தா இன்னும் கூடிவிடும் இல்லையா? இகாமத்திலையும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், ஹனஃபி மத்ஹப்ல வாங்கு மாதிரியே கலிமா இகாமத்தையும் சொல்ல வேண்டும். அப்போ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூல்.